To know each other or to understand each other well, better, the courtship period helps, but don't keep the courtship period for a very long time. பழகிண்டே இருந்தான்னு வச்சுக்கோ, பிடிக்காம போயிடும். அதுதானே கல்யாணம் இல்லையா? ரொம்ப நாள் பழகினா பிடிக்காம போயிடும். அதனால ரொம்ப பிடிக்கிறதுக்குள்ள டக்குன்னு கல்யாணம் பண்ணிடணும். அது ரொம்ப நாள் போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் போர் அடிச்சு போயிடும். அதனால இந்த இடத்துல ஒருத்தர், அதாவது லைஃப்ல ஏதாவது கொஞ்சம் ப்ராப்ளம்னா பெரியவாள்லாம் அடிக்கடி சொல்லுவா, ஜாதகம் பார்த்து தானே பண்ண. கேள்விப்பட்டிருக்கேன் அந்த வரி, ஜாதகம் பார்த்து. இப்ப ராமருக்கும் சீதைக்கும் லைஃப்ல கொஞ்சம் டர்புலண்ட் லைஃப் தான். 14வது வருஷம் கடத்தப்பட்டாள், அக்னி பரீட்சை திரும்பி வந்தா கர்ப்பவதி, கர்ப்பவதியை காட்டுல விட்டாச்சு, அந்த சிங்கிள் மதரா போய் குழந்தைய பெத்தெடுக்கிறா. அந்த குழந்தைகளுக்கு தெரியறதில்லை எதிர்க்க பாடக்கூடியவர் ராமர் தான் அப்பான்னுட்டு, நம்ம ஈண்டெடுத்தவள் சீதை தான் இந்த காவியத்துக்கு நாயகி. ஒண்ணுமே தெரியாம அது ரொம்ப குழப்பம் லைஃப்ல. அப்ப நம்ம கேட்க மாட்டோமா, ராமருக்கும் சீதைக்கும் ஜாதகம் பார்த்தாளா இல்லையான்னுட்டு? பார்த்தா எப்படி தெரியும்? இந்த இடத்துல இப்படி பார்க்கல. ஆபஸ்தம்பர்னு ஒரு மகரிஷி, அவர் சூத்திரங்கள் எழுதியிருக்கார். அவர் என்ன சொன்னார், கல்யாணத்துக்கு பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கு பொண்ணுக்கு ஒரு வேளை தப்பி தவறி அது அரேஞ்ச் மேரேஜா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பொண்ணுக்கு பிள்ளைய பிடிச்சிருக்கு, பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, இன்னும் 2 காம்பினேஷன் வரணும். அதுல பொண்ணு ஆத்துக்கார ஆளுக்கு பிள்ளைய பிடிக்கணும், பிள்ளை ஆத்துக்கார ஆளுக்கு பொண்ணுக்கார ஆளுக்கு பிடிக்கணும், பொண்ணு ஆத்துக்கார ஆளுக்கு பிள்ளை ஆத்துக்கார ஆளுக்கு பிடிக்கணும். இது NCRன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா இருக்கு மேத்ஸ்ல. அதை வச்சு பார்த்தீங்கன்னா 6 காம்பினேஷன் பூர்த்தி அடைஞ்சாதான் இந்த கல்யாணம் நடக்கும். எல்லாம் ஆயிடுறதுன்னு வச்சுக்கோ, படிப்பு கிடிப்பு எல்லாத்துலயும் பொண்ணுக்கு பிள்ளைய பிடிச்சிருக்கு, பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, எல்லாம் பண்ணிருக்குன்னு வந்த உடனே கடைசியில ஜாதகத்துல உட்காருவா. ஜாதகத்தை உட்காந்து பார்த்தா ஏதோ ஜாதகம் மிஸ் மேட்சா இருக்கும், என்னவோ சரியாவே இருக்காது. அப்ப என்ன பண்றதுன்னு அப்பா அம்மாக்கு தெரியாது. எல்லாம் நன்னா இருக்கு சார், ஜாதகம் மட்டும் மேட்ச் ஆகல. அப்ப ஆபஸ்தம்பர்னு ஒரு மகரிஷி, நீங்க பெரியவாளெல்லாம் கேளுங்க, அவ சொல்வா. அவர் என்ன சொன்னார், if everything matches but the ஜாதகம், ஜாதகம் மட்டும் மேட்ச் ஆகல, அப்ப என்ன பண்றதுன்னா பெண்ணையும் பிள்ளையையும் கூட்டி உட்காத்தி வைக்கணுமா. வீட்டுல யாரு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டோ ஒரு வயோதிக ஸ்திரீயா அவ எதிர்க்க உட்காத்தி வைக்கணுமா. அவ நிர்ணயம் பண்ணணுமா அவ 2 பேரும் கண்ணால பேசிக்கிறாளான்னு. கண்ணால பேசினுட்டா ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஆபஸ்தம்பர் எடுக்கிறார். ஈக்ஷணத்வேன்னு ஒரு சூத்திரம் பாருங்கோ. ஒருவேளை மேட்ச் ஆகல, ஆனா பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் நல்ல கெமிஸ்ட்ரி, கண்ணால பேசிக்கணும். என்னைக்குமே ஒரு உயர்ந்த தாம்பத்தியம் பெரியவாள்லாம் சொல்லி கேட்டிருக்கேன், டாக்லெஸ். ஏ 8:15 எடுத்து உட்லண்ட்ஸ் நல்ல தோசை போடுவார்னு சொன்னா அந்த மாமி கண்ணால மாமாக்கு காமிக்கணும், எழுந்துக்குங்கோன்னு. அப்படி அந்த மாமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்கம் போயிடணும். என்ன சொல்லியிருப்பான்னா, நான் போய் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நீ வா.
ஏன்னா இந்த உபன்யாசகர் பார்த்துட்டே இருக்கார் அப்படின்ட்டுருவா. பொதுவா கச்சேரிகள்ல இப்பெல்லாம் என்ன பண்ணிவிடுறான்னா விளக்கு அணைச்சுடுறான். உபன்யாசத்தை என்னால உங்களை பார்த்துட்டே இருக்கணும். யார் எப்போ எழுந்து போனா, ரெண்டு பிள்ளைகள் இப்போ 7:15க்கு இப்படி போனாலே ஒத்த மட்டும்தான் திரும்பி வந்தா, அந்த இடத்துல ஒருத்தர் உட்காந்துண்டா, இதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். யார் எப்போ கீழே போனை பாக்குறா, ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கணுமே, பாடி லாங்குவேஜை பார்த்துட்டே இருக்கணும். வாழ் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, போர் அடிக்கிறதா இல்லையா, எல்லாம் பார்த்துட்டே இருக்கணும். அதுக்கு தக்கவாறு சொல்லணும். அவ இப்போ ஒரு விஷயத்தை நான் சொல்றேன்னு வச்சுக்கோ, தப்பு பண்ணவாளை பார்த்து சொல்ல மாட்டேன், அப்படி இன்னொரு பக்கம் திரும்பின்றோம், அவ புரிஞ்சுட்டுருவா. இதெல்லாம் பேச பேச வரும். Eye communication is very important. எவ்வளவு நம்ம மகரிஷிகள்லாம், இப்ப நம்ம என்னமோ லிபரல்னு சொல்றோம், ஓக்குன்னு சொல்றோம், இதெல்லாம் பக்கம் வைங்க. மகரிஷிகள் மாதிரி லிபரல்ஸ் யாரும் கிடையாது. ஒருத்தர் கஷ்டப்படக்கூடாது, ஒரு குடும்பம் க்ஷேமத்தை அடையணும்னா எப்படியாவது பண்ணி அவ சேர்த்து வைப்பா. அதுலதான் இந்த ஈக்ஷணத்துவை. கண்ணால பார்த்தா போறோம், ஜாதகம் பார்க்க வேண்டாம். ஜாதகம் பார்த்தாளா ராமருக்கு சீதைக்குன்னு கேட்டா கம்பர் ஒரு வழியில சொல்லிட்டார், அண்ணரும் நோக்கினான் அவரும் நோக்கினான், ரெண்டு பேரும் கண்ணால பார்த்துட்டா எதுக்கு ஜாதகம் பார்க்கணும்? அதனால அங்க உள்ள போனார், அந்த வில்ல எடுத்தார், அது முறிந்தது. முறிக்கணம்னு அவர் எடுக்கல, ஞாபகம் வச்சுங்கோ. ராமர் வந்து முறிக்கணம்னு எடுத்தார், அவர் முறிக்கணம்னு எடுக்கல, பாவம் சாதாரணமா எடுத்தார், முறிஞ்சு போயிடுத்து. ரொம்ப எம்பாரஸ்டா வேற ஃபீல் பண்ணார் அவர். இல்லையா, ஒருத்தராத்துக்கு போய் புறத்தியாத்துக்கு போய் அவ சாமான வேற உடச்சுட்டோன்னு வச்சுங்கோ. இல்ல ரொம்ப சேடா ஜனகனை பார்த்தா, ஜனக்ஜி this ஏ மேரி ராய் நஹி the, I didn't want to do it, trust me, இதெல்லாம் சொன்னார். அதுக்குள்ள ஜனகர் don't worry marry my டாட்டர்ன்ட்டார். அது பெரிய ஷாக்கரா போயிடுது. ஏன்னா உடச்சதுக்கு இல்லாம கல்யாணம் பண்ணிப்பா இல்லையா? அதெல்லாம் கல்யாணம் ஆச்சு. ஆனா இப்ப இந்த கல்யாண மண்டபம் எப்படி இருந்ததுங்கிறத வர்ணிக்கிறார். இது ரொம்ப பஜன சம்பிரதாயத்துல வசத்தியா ஒரு சூர்ணிக்கையா சொல்லுவா. இந்த சூர்ணிக்கை ரொம்ப சுருக்கமான சூர்ணிக்கை, அழகான சூர்ணிக்கை, நீங்கள்லாம் ரசிச்சு கேட்கணும். அந்த மண்டபத்துல யாரெல்லாம் உபஸ்திதமானா, எப்பேற்பட்ட பேரி வாத்தியங்கள்லாம் முழங்கியது, எப்படி மந்திர கோஷங்கள்லாம் சொன்னாங்கிற சூர்ணிக்கை விதுஷி ஸ்வராத்மிகா பாடவல்ல ஒரு சூர்ணிக்கை கட்டாயமா கேட்கணும்.
अथ जनक नृपतिः मनोरथ महार्णव पारं गत्वा परमानन्द जलधौ मग्नः जगक्षक्षुः कुलभूषणस्य जगत्त्रय संरक्षण दीक्षितस्य नदजनकल्पतरोः श्रीकोदण्ड दीक्षा गुरोः विवाह महोत्सवाय क्षितिरथ वरपूरित मनोरथ भगीरथ वंशजातम् अतिरथ महारथ पृथिवीपति वन्दितं दशरथ महाराजं रथगज तुरग पदादि सहितं समन्त्रिपुरोहितं सपुत्रकळत्रं सपरिवारमानीय सत्कृत्य नानाविधर्कमुख नाളിकेर रम्भादिफलयुत सहस्रशातकुम्भस्तम्भ भूषिते जम्भारि चिरकाङ्क्षिते परिपूर्ण मनोरथ परमामोद पौरभक्तजन परस्परकृत सल्लापे किरीट कवच कुण्डल केयूर नूपुर मुक्तहार विभूषित नानाविध मृदुल चित्रासनस्थ नानादेशागत राजवर्य वृन्दे लोचनानन्दे नानाविध स्वर्ण पुष्प स्तबक कोटि देदीप्यमान मलय चन्दनागरु गुग्गुलु गोघृतादि परिमळ वस्तु घुम घुमायमान सभान्तरे निरन्तर मणिखचित मुकुर परम्परे वीणा वेणु मुरज मड्डुग डिण्डि मडमरुग जर्जरी जर्लरी धवळ शङ्ख पणव पटहादि अष्टादश वाद्य घोष सन्तत शक्त्यायमान सकल दिगन्दरे नारद तुम्बुरु वीणागान मनोहरे सवत्सगो सहस्रानेक कोटि वारणन वारण वस्त्राभरण भूदान बहुमान संतोषित पात्र उभय संबंधी राजश्रेष्ठ वंशावली नाम गोत्र प्रवरोच्चारण निपुण वसिष्ठ वामदेव विश्वामित्र शतानन्दादि सकल मुनिगण संकीर्ण विवाह वेदिका मध्ये कृत विविधस्तव सिद्ध महर्षि संगे सिद्धगण रुद्रगण दिक्पति कुल प्रमद विहित मित्र कुल रत्न सुगुणस्तव समस्त प्रशस्त बिरुदस्तोमनिनरे धनदेन्द्र बिरुदे संक्रन्दनाभ्यमर वृन्दावकीर्यमान मन्दार प्रमुख नन्दनवन कुसुम निवह वर्षे नवरत्न खचित कनकमय मण्टपे।
किञ्चितारब्धतारुण्यं नत जनैककारुण्यं विधिमुखसुरविधितप्रतापं परिकृतमुनिजनतापं भानुकुलरत्नप्रदीपं सम्पूरितभक्तजनकामं सकलजलधरश्यामं सकललोकाभिरामं श्रीरामं सन्निवेश्य। केतकी चम्पकमल्लिका कुसुमाद्यलङ्कृतनीलालकवेणीं कलहंसगामिनीं करुणावलोकिनीम् अनघमनिखचित हेमनिष्ककण्ठीं स्वरजितगणकण्ठीं हाटकमणिमयताटङ्कालङ्कृतकपोलाम् अगणितकल्याणगुणशीलाम् अरविन्द सुन्दरमन्दहासमुखीं श्रीरघुनन्दनाभिमुखीं सीतां च सन्निवेश्य विवाहमहोत्सवाय महासङ्कल्पपूर्वकं लग्नाष्टकम् आरभन्त।
சபைக்கு சீதையை அழைத்த பின் ஜனகர் ராமரை பார்த்து சொல்றார், ராமா, ரூபலாவண்யத்தில் அவ்வளவு அழகன் நீ. லாவண்ய ராமன், சௌந்தர்ய ராமன், சுந்தர ராமன், தசரத ராமன், யக்ஞ ராமன், சாகேத ராமன், இவ்வளவு அழகா இருக்கியே. படித்தது வசிஷ்டர் கிட்ட, விஸ்வாமித்திரர் கிட்ட, அவ்வளவு படித்தவன், அவ்வளவு அழகன் ராமன். நீர் சொல்லுவதெல்லாம் வாஸ்தவம் ஜான் ஜனகா, படித்தவன் அழகன்தான் நான். ஆம் ராமா, அதை தான் நான் சொல்றேன். ஆனா ஒரு முறை என் பொண்ணு சீதைய பாரு, உன்னை விட அழகு ஜாஸ்தி, உன்னை விட ஞானம் ஜாஸ்தி. எம் சீதா எப்படி சொல்றேன்னு கேட்டார். பொன் பிறப்பது பூமியில் ராமா, என் பெண் பிறந்ததும் பூமியில். பொன் பிறந்ததும் பூமியில், என் பெண் பிறந்ததும் பூமியில். ஏன் எனில் என் பெண் தான் பொன். ஹிரண்ய வர்ணாம் ஹரிணீம் சாக்ஷாத் மகாலட்சுமி எம் சீதா, என் பொண்ணை பாரு.
ராமா பொதுவா சொல்லுவா, ராஜாக்கள்லயே ராஜரிஷியா இருப்பவன் யான் என்று. எப்படி என்று கேட்டால், நான் என் ஆச்சாரியன் யாக்ஞவல்கியர் கீழே சாஸ்திரார்த்தம் படிக்கும் வளவிலே எங்க ஆச்சாரியன் மாயாக்னியை மூட்டி சொன்னார், மிதிலை எரிஞ்சின்றிருக்கு, ஜனகப்பட்டினம் எரிஞ்சின்றிருக்குன்னு. உடனே மந்திரிகள்லாம் ஐயோ என் வீடு காணோம் அதை காணோன்னு ஓடினா. அப்ப எங்க ஆச்சாரியன் கேட்டார், ஜனகா நீ ஓடலியான்னு. அப்ப நான் சொன்னேன், என்னதுன்னு ஏதாவது இருந்தால்தானே அது எரிந்து போக, மிதிலாயாம் பிரதீப்தாயாம் நமே கிஞ்சித் பிரதஹ்யதேன்னு சொன்ன. அகங்காரம் மமகாரம் விட்டவன் இந்த ஜனகன் எல்லாரும் சொல்லுவா. மம கிடையாது அகம் கிடையாது என்கிட்ட. அப்பேற்பட்ட எவ்வாயில கூட இவ மமசுதா எம் பொண்ணுன்னு வர வச்சுட்டான்னா இவளுக்கு எப்பேற்பட்ட பெருமை இருக்கணும்னா நான் இவளை என் பொண்ணுன்னு கொண்டாடுறேன். எம் சீதா மமசுதா. இந்த பெண் யார் தெரியுமோ? உன்னோடு நடப்பவள் அல்ல, உன் தர்ம பாதையில் நடக்க வைக்க வந்தவள், சகதர்ம சரிதவ. பிடிச்சுக்கோ இவ கையை கட்டியா பிடிச்சுக்கோ. பிரதீச்ச சைனாம் பத்ரம் தே. எப்படி பிடிச்சுக்கணும்னா ராமா, ஒருவேளை பிற்காலத்துல இவள் கடத்தப்பட்டால் ஐயோ சீதை இல்லைன்னா என்ன பண்றது, கீதா இருக்கான்னு இருந்துராதே, என் பெண்ணுக்காக சேது கட்டி நீ இவளை மீட்டெடுக்கணும். பிரதீச்ச சைனாம் பத்ரம் தே பாணிம் கிருணீஸ்வ பாணினா, என் பெண்ணு கைய புடிச்சுக்கோ. பதிவிரதா மகாபாகா சாயேவானுகதா சதா, கூடவே வரக்கூடியவள் சாக்ஷாத் மகாலட்சுமி அல்லவாராமான்னு சொன்னோன்னு கொடுத்தாராம். இந்த ஜனகர் கொடுத்த அந்த பாணிகிரகண ஸ்லோகத்தை இன்னைக்கும் கல்யாணங்கள்ல சொல்றோம்னா அந்த ராமாயணத்துக்கு எப்பேற்பட்ட ஒரு பெருமை இதாச்சு. இது ஒரு காலகட்டத்துல ராமர் காலத்துல நடந்த கல்யாணம், சீதைக்கு நடந்த கல்யாணம் ரொம்ப எல்லாரும் வசத்தியா சொல்லுவா. விஷ்ணு புராணத்துல 4வது அம்சத்துல பராசரர் மைத்ரேயர் கிட்ட சொல்றார், எத்தனையோ கல்யாணங்கள் நடந்திருந்தாலும் சீதா கல்யாணத்துக்கு ஈடாகுமா? அந்த சீதா கல்யாணத்தை சொல்றதுக்கு எனக்கு வார்த்தைகள் போராதேன்னார். அப்பேற்பட்ட வசத்தியான சீதா கல்யாணம். இத 250 வருஷத்துக்கு முன்னாடி திருவாரூரில் பிறந்து திருவாரூர்ல பிறந்தவர்கள்ல தெரிஞ்சுக்க வேண்டியவர் இவர் மட்டும்தான். அதனால இந்த தியாகராஜர் அப்படி திருவையாறு க்ஷேத்திரத்துக்கு வந்தார். திருவையாறு க்ஷேத்திரத்துக்கு வந்தபோது பெருமாளுக்கு சீதா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சார். இவர் ரொம்ப ஏழ்மையில இருந்தார். தியாகராஜ கீர்த்தனை பாடி நாங்க பணக்காரால் ஆயிட்டோம், அவர் ஏழையாவே இருந்தார். அந்த சுவாமி பஞ்சநதி க்ஷேத்திரமான திருவையாறுக்கு வந்தார். பெருமாள் தாயாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சார். மண்டபம் ஹையர் பண்ணணும்னு நினைச்சார். அவர் சொன்னார், மண்டபம் ஏற்பாடு பண்ணவர் சொன்னார், இவ்வளவுதான் ஒரு நாளைக்கு ரெண்ட் பிளஸ் 18% GST, அதுல வந்து இது ஜெனரேட்டருக்கு இவ்வளோ கொடுங்கோ, இதுக்கு கொடுத்துருங்கோன்னார். தியாகராஜர் பரம ஏழை, அவர் என்னத்தை கொடுப்பார்? அதனால அவர் என்ன சொல்லிட்டார், என்னால கொடுக்கலாம் முடியாது. அப்படின்னா வேதங்கள் சொன்ன தாராகாசம் என் ஹிருதயம்தான் மண்டபம். அதுல நம்ம படிக்கிறோமே என்னென்னவோ ஆரிக்கல் வென்ட்ரிக்கல் பல்மனரி வெயின், அயோட்டா, கேபிலரிஸ் இதெல்லாம் தான் தோரணம். அதுல தஹராகாசத்துக்குள்ள என்னுடைய ஹிருதயம்ங்கிற ஆகாசத்துக்குள்ள என் பெருமாள் பிராட்டி ராமரையும் சீதையும் உக்காத்தி வைக்கிறேன். ஊஞ்சல் உக்காத்தி வச்சார். ஊஞ்சல் ஆட்ட வேண்டாமா? முதல்ல ஆட்டலாம்னு போனார். அப்புறம் அவருக்கு தெரிஞ்சுடுத்து, ஜெகன்மாதா ஜெகத்பிதாவுக்கு நான் ஆட்டுவதா, அவ்வளவா எனக்கு சாமர்த்தியம்னு தெரிஞ்சுண்டு நைச்சானுசந்தானத்தால 2 படி முன்னாடி வந்தார், பின்னாடி போனார். போனா ஒருத்தர் மேல இடிச்சுட்டார். பெரிய ஜிம்பாடி அவருக்கு. யாருன்னு பார்த்து ஹனுமான். ஹனுமான் மேல இடிச்சுட்டார். ஹனுமான சொன்னார், நீங்க முன்னாடி போய் ஆட்டுங்கோ. ஹனுமான் சொல்லிட்டார், நான் இருந்த வரைக்கும் என்ன பக்தன்னு கொண்டாடினா, தியாகராஜர் பிறந்ததுக்கு அப்புறம் ராம பக்தன்னா அது நீதானே ஐயா, நான் எங்கனே ஆட்டுவதுன்னார். இவ 2 பேருக்கும் போட்டி வந்து கொடுத்தான். இவ 2 பேருக்கும் வந்த போட்டியில பிறந்த ஒரு கீர்த்தனையை தான் தியாகராஜர் பவனஜ ஸ்துதி பாத்திர பாவன சரித்ரா ரவிசோம வரநேத்திர ரமணீய காத்ரான்னு சொன்னார். அந்த அந்த சம்பவத்தை நினைச்சு பார்த்துட்டே பாடணும்.
पवनज स्तुति पात्र पवन चरित्र रवि सोमवर नेत्र रमणीय गात्र सीता कल्याण वैभोगमे राम कल्याण वैभोगमे भक्तजन परिपाल भरित शरजाल भुक्ति मुक्तिद लील भूदेवपाल सीता कल्याण राम कल्याण वैभोगमे सर्वलोकाधार समरैकधीर गर्वमानसदूर कनकागधीर सीता कल्याण वैभोगमे राम कल्याण।
வைபோகமே. பரமேஷனுத கீத பவஜலதிபோத தரணி குல சஞ்சாத தியாகராஜனுத சீதா
கல்யாண வைபோகமே.
வைபோகமே. ராம கல்யாண வைபோகமே.
புஷ்பக விமானத்துல ஏறி வராளாம் பெருமாள் பிராட்டி. பரதனை இனிமேல் அக்னிக்குள்ள விழக்கூடாது, அந்த நந்தி கிராமத்தில் எத்தனையோ இருந்தபடியே என்னை தியானித்து கைங்கரியம் செய்தான் பரதன். ந சர்வே பிராதரஸ்தாத பவந்தி பரதோபமாகாங்கிறது வாக்கியம். பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாகரணாய பக்திபாஜாம் நர் தேசிகன். அந்த பரதனையும் அங்கீகாரம் செய்து தம்பிமார்களோடு புடைச்சூழ அயோத்தியாவுக்கு திரும்பினான் ராமன். எத்தனையோ நதிகள்லேருந்து சுத்தமான புனிதமான ஜலத்தை எடுத்து கொண்டு வர கார்த்தால பெருமாள் பிராட்டி தீர்த்தமாடி சபா மண்டபத்துக்குள்ள நுழையறாளாம். எத்தனையோ ரிஷிகணங்கள், எத்தனையோ சித்த புருஷாள், எத்தனையோ ஊர் மக்கள், வானர சைன்யம், அதே சமயத்துல ராட்சச குலம் அத்தான பேரும் பார்த்துட்டு இருக்காளாம் பெருமாள் பிராட்டி வருவதை. அந்த ஸ்வர்ணம் நிறைந்த படிகள்ல ஒன்னொன்னா ஏறி சிம்ஹாசனத்துல திரும்பினாளாம். ரெண்டு பேரும் ஏக சிம்ஹாசனத்தில் அமர்ந்தார்களாம். பரதன் பின்னாடி கொடை பிடிச்சுட்டு இருக்காளாம், லக்ஷ்மணனும் சத்ருக்னனும் சாமரம் வீசின்னு இருக்காராம். அப்பேற்பட்ட எத்தனையோ மன்னர்களுடைய சிரஸை அலங்கரித்த மௌலி எது என் பாதுகாதேவியின் சிரஸையும் அலங்கரித்ததோ அதே மகுடத்தை எடுத்துக்கொண்டு வசிஷ்டர் என்கின்ற மகர்ஷி வந்து ராமனுக்கு சார்த்த ராமம் ரத்னமயே பீடே சசீதம் சந்யவேஷயத் வசிஷ்டோ வாமதேவஸ்ச ஜாபாலீர் அத காஷ்யப காத்யாயனஹ சுயஜ்ஞஸ்ச கௌதமோ விஜயஸ்ததா அபியசிஞ்சன்னரவ்யாக்ர பிரசன்னேன சுகந்தினா சலிலேன சஹசிராட்சம் வசவோ வாசவம் யதா. அரியணை அனுமந்தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண் குடைக்கவிக்க மற்றிருவரும் கவரி வீச விரைசரி குழலி ஓங்க வெண்ணெய் நல்லூர் சடையந்தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனைந்தான் மௌலிங்கிற அந்த ராம பட்டாபிஷேகம் ராமாயணத்துக்கு உச்ச கட்டத்துல இருக்கக்கூடிய அந்த பட்டாபிஷேகத்தை அனுபவித்தார்களாம். தியாகராஜரை பத்தி சொன்னேன். தியாகராஜர் ராமர் அப்படி கொண்டாடினார்னு தெரிஞ்சு யாதிருச்சிகமாய் பஞ்சநதி கஷேத்திரத்துக்கு தீட்சிதர் வாழ் வந்தார். தீட்சிதருடைய 250வது வருஷம் இது. மகான் குருகுஹன்கிற முத்திரையோட பாடின பேர்பட்ட ஒரு சாஸ்திரஜர் அவர் தியாகராஜராத்துக்கு வந்தார். அன்னைக்கு எதேச்சியா ராம பட்டாபிஷேகம். இப்ப தியாகராஜர் சொன்னாராம், தீட்சிதர் வாழ் வந்திருக்கள், நீங்க உங்க சாகித்யத்துல என் ராமனுக்கு ஒரு பட்டாபிஷேகம் பாட வேண்டாமான்னு சொன்ன போது வந்ததுதான் மாமவ பட்டாபிராமா என்கின்ற அந்த வரிகள், அதை ஸ்ரவணிப்போம்.
சத்ர சாமர கரதிருத பரத லக்ஷ்மண சத்ருக்ன விபீஷண சுக்ரீவ பிரமுகாதிசேவித அத்ரி வசிஷ்டாத்யானுக்ரஹ பாத்திர தசரத புத்திர மணிரங்க வல்யாலங்கிருத நவரத்ன மண்டபே விசித்திர மணிமய சிம்ஹாசனே சீதயா சஹ சம்ஸ்தித சுச்சரித்ர பரம பவித்ர குருகுஹமித்ர பங்கஜமித்ர வம்சசுதாம்புதி சந்திர மேதினி பால ராமச்சந்திர மாமவ பட்டாபி ராமா ஜெய மாருதி சன்னூத நாமா ராம மாமவ பட்டாபி ராமா.